உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
மாலைமுரசு தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மக்களவை தேர்தல் ரொம்ப நெருங்கி வந்துருச்சுங்க. இந்த சமயத்துல தலைவர்கள் பிரச்சார கூட்டங்கள்ல பயங்கரமா கண்டென்ட்டுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொடுத்த கண்டென்ட்டுகளை இப்படி வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு நாங்க வழங்க வந்திருக்கோம். இது தேர்தல் பராக் பராக். பாகுபலி படத்துல பாகுபலி சொல்ற ஒரு டைலாக் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் ஒரு அம்மா. அந்த அம்மா கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு என்ன தாங்க வேணும், ஏங்க ஓட்டு போடுறதுக்குள்ள உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னா, அட போங்க, ஓட்டு போட்டு தலைவர்களை தேர்ந்தெடுத்துடுறோம், எதுவுமே செய்ய மாட்டாங்க, வெறும் நியூஸா மட்டும் பார்க்குறோம், பெண்களுக்கு இப்படி நடக்குது, சிறுவர்களுக்கு இப்படி நடக்குதுன்னு அதை அப்படியே கடந்து போயிடுறாங்க, யாராவது பொண்ணுங்க மேல கை வச்சா அவங்களோட கையை வெட்டினாங்க அப்படின்னு ஆக்ரோஷமா பேசியிருக்காங்க. பார்த்துட்டு வாங்க.
கோரிக்கை வச்சோன்னா எங்கள் ஊருக்கு பஸ் வர மாட்டேங்குது அடிக்கடி, ரொம்ப சிரமப்படுறோம்.
சரி,
சின்ன சின்ன பிள்ளைய பெ பெரியவங்க ரொம்ப வயதானவங்களாம் பஸ்ஸில் வர முடியல, ரொம்ப சிரமப்படுறாங்க.
சொல்லுங்க.
எங்களுக்கு பஸ் வசதி செஞ்சு தரணும். ரெண்டாவது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா நானும் வந்து பாதுகாப்பு கிடைக்கல.
இங்க பாதுகாப்பு இல்லையா? ஆ,
ஏன்னா நியூஸை திறந்த உடனே சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளைய வரைக்கும் இந்த ரிப்போர்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கு. இதை யாராவது ஏற்பாடு பண்ணி ஏதாவது முடிவு பண்ணி தராங்களா? கிடையாதுல்ல. நம்ம நியூஸில் கேட்குறோம், அதை கேட்டுட்டு அப்படியே நம்ம காது வாக்கில் விட்டுட்டு போயிடுறோம். இது வந்து யார் எவன் பொம்பளை பிள்ளைய தொடுறானோ அவன் தலையை வெட்டணும், இல்லை தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்பதான் பொம்பளை பிள்ளை மேலே தொடுறதுக்கு அவங்க பயப்படுவாங்க.
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
இப்போ யார்கிட்ட கோரிக்கை வச்சீங்க?
ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட வச்சுட்டேன்,
அவர் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார் அதுக்கு?
நிறைவேற்றி தரேன்னு சொல்லியிருக்காரு, கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
உங்க பேருக்கா?
என் பேர் ராதிகா.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
என் அன்பு சொந்தங்களே, என் அருமை தம்பிகளே அப்படின்னு சீமான் போற இடத்துலலாம் முழங்கிட்டு வர்றாரு. இப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, நான் ஒரே ஒரு கேள்வி தாங்க உங்களை பார்த்து கேட்கறேன், இந்த உங்களை பார்த்து கேட்கறேன், அம்மா உங்களையும் பார்த்து கேட்கறேன். என்ன கேள்வினா, நீங்க இந்த விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நான் என் கட்சியே கலைச்சிட்டு போயிடுறேங்க அப்படின்னு கட்சியே கலைக்கிற அளவுக்கு ஆவேசமா ஒரு பதில் எதிர்பார்க்கிறாரு. என்ன பாருங்க.
வீரனா இருந்தா தனியா வந்து சப்போர்ட் பண்ணி என்னோட கருத்தோட மோது. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு annamalai உன்னை கூப்பிடுறேன்.
சொல்லு என் தெய்வமே, சொல்லு.
நீ வா. நீ ஒரு ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன். கட்சியை விட்டு போயிடுறேன், போயிடுறேன். என் கட்சி எல்லாரும் கட்சி நாம் நம்ம கட்சி இல்லை, நம்ம எல்லாம் பாரதிய ஜனதா. ஒரு காரணம் சொல்லு, ஒரு காரணம் சொல்லு. உன் உடம்புல தூய tamil ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா.
கையை கொஞ்சம் லூசா வைங்க, வலிக்காது.
கட்சியை விட்டு போயிருந்தா தமிழ்நாடு நோடில்லா நோடில்லா காவிரி இஷ்யூ நோடில்லா டில் ஐ டெத் ப்ரௌட் கன்னடிகா. எங்க தமிழ்நாட்டுல உனக்கு ஓடில்லா ஓடில்லா மோ லோடு பர் மோடு பர்க்க மோ லோடு பர் மோடு பர்க்கோ ஓடு பர்க்கோ. எங்க கர்நாடகா கர்நாடகத்தில் பேசிட்டு இருக்க நீ, உனக்கு என்ன இருக்கு? இவங்க இன்னும் இந்தி சமஸ்கிருதம்னு பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு. நாங்க அந்த பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தெரியுமில, இந்த மாதிரி பேசிக்கிட்டு வரவங்களை வச்சு வெளுக்கத்தான் இந்த பழைய செருப்பை பிஞ்ச செருப்பையே வச்சுக்கிட்டு இருக்கோம்.
கத்தி சரச வேணாம். டேய், நான் பிரதமராக இருக்கலாம் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
சேட்டை பண்ணி தர நீ. தமிழ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? தமிழன்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? என் மொழி வரலாறு, என் இன வரலாறு தெரியுமா உனக்கு? முத படி. நீ ஐபிஎஸ் படிச்செழுதினியா பார்த்து எழுதினியா?
ஐயோ ஐயோ,
என்ன விளையாட்டு காட்டிக்கிட்டு தர நீ? பார்த்து பார்த்து ஓட்டு கட்டமா ஜெயிச்சமா ஊருக்கு போனோமா. நீ ஜெயிக்கவும் போறதில்ல, ஊருக்கு போக போறதும் இல்லை.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
ஆடு ஆடு பார்ப்போம். என் அன்பு மக்களே, எவன் வேணாலும் ஜெயிக்கலாம் இந்த நாட்டுல. ஆனா காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க கூடாது.
எனக்கு அரசியல் ஆயிரம் எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
விஷ செடி அவங்க tamil இனத்திற்கு இல்ல, எந்த தேசிய இனத்திற்கும் எதிரி அவன். நல்லவன் இல்லை அவங்க, உருப்படி அழிச்சு போடுவான் நம்மள.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
உயிரே உறவே தமிழே அதையும் தாண்டி புனிதமானது இப்படின்ற டயலாக்கெல்லாம் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்கள் போற இடங்கள்லாம் சொல்லிட்டு வர்றாரு. அதை சொல்லிட்டு நான் ஏன் தெரியுமா சினிமா வசனம் பேசுறேன் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இப்ப என்ன கொடுத்துருக்காருன்னு பாருங்க.
நம் தேர் நகர்ந்தாக வேண்டும். அதற்கு எந்த பகுதியில் நின்று கயிறு பிடித்தாலும் நான் தயார். அது எனக்கும் indian நாட்டிற்கும் தமிழ் தமிழகத்திற்குமான காதல் அரசியலையும் தாண்டி புனிதம். இல்ல திடீர்னு ஏதோ டயலாக் சொல்றாருன்னு நினைக்க வேணாம். நாற்பது ஆண்டுகளாக எதையும் எதிர்பாராமல் நற்பணி மன்றங்களாக இயங்கி வந்தவர்கள் நாங்கள். தேடி தீர்ப்போம் வா என்று தேடி அலைந்தவர்கள் நாங்கள். இன்றும் நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். நான் சீட்டு கேட்டு வரலைங்க, தம்பிக்காக சீட்டு கேட்டு வந்திருக்கேன்.
விஷயங்களை யோசனை பண்ண வேண்டியிருக்கு. இவ்வளவு சீக்கிரம் அந்த பொறுப்புகளை எல்லாம் குழந்தைகள் தலையில எப்படி சுமத்துறது? God is கிரேட்.
ஆனால் தமிழகத்திற்காக நியாயம் கேட்க வந்திருக்கிறேன். என்ன நியாயம் கேட்க போறீங்கன்னா ஒண்ணும் இல்லை, நீங்க பாருங்க, பாஜக அரசு ஆளும் மாநிலங்களில் வளர்ச்சி இல்லை என்பது நாடறிந்த உண்மை.
போற இடங்கள்லாம் செங்கலை கொண்டு போற நம்ம உதயநிதி ஸ்டாலின் இப்பவும் செங்கலை கொண்டு போயிருக்காரு. எந்த இடத்துல பாருங்க.
அதே மாதிரி மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை உங்களுக்கு தெரியும், உலக புகழ்பெற்ற மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாரு. வந்து என்ன கல்ல கல்ல நானே மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க போல.
ஏய், ஏன்டா கை தட்டுறீங்க? என்ன மீட்டிங் நடக்குதுங்க?
அண்ணே, உங்க கையில என்னமோ விளையாடுது.
கல்லு
டேய், சத்தம் போட்டு சொல்லிடாத, சாகுற வரைக்கும் இதே பொழப்ப கொடுத்துட போறாங்க.
இதுதான் இதாம்மா அந்த கல்லு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரு இருபத்தி ஒன்பது பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில போய் ஒன்றிய அரசு நிதியில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி நட்டு வச்சுட்டு போன ஒத்த கல்லு. நாங்க போகும்போது போய் பார்த்தேன், இருந்தது ஒரே கல்லு. அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க.
இங்கதான் சார் இருந்துச்சு, இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு, அதை எடுத்துட்டு பனை மரத்தை ஓட்டிட்டு போயிருக்காங்க.
நான் சொல்லிட்டேன், நான் கல்லை திருப்பி தரமாட்டேன், நீ எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கிற வரைக்கும் கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன். இதுல என்ன கொடுமை, நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இங்க அடிக்கல் நாட்டினாங்க. அதன் பிறகு பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் ஐந்து மாநிலங்கள்ல இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிச்சு எல்லாமே செயல்பாட்டுக்கு வந்துருச்சு, கட்டி முடிச்சுட்டாங்க. BJP ஆளுகின்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிச்சாச்சு. ஆனா தமிழ்நாட்டு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒதுக்கல ஒன்றிய அரசு.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க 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 வாங்க, தஞ்சாவூர் வேட்பாளரா? வணக்கம் சார். என்ன இந்த பக்கம்?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
தலைவர்கள் வாக்கு சேகரிக்கும் போது ரோட் ஷோ நடத்துறது வழக்கம். அந்த ரோட் ஷோவில் அவங்க காய்கறி கடைக்கு போவாங்க, அப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவாங்க, மீன் கடைக்கு போவாங்க, பஜ்ஜி சுட்டு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பூ பூவும் கட்டி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு அம்மா நேற்று வளர்மதி அம்மா பூ கட்டி பூக்காரம்மா தலையிலேயே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஜி கே வாசன் ஐயா அவர்கள் அவரோட தொகுதிக்கு போயிட்டு அவர் பஜ்ஜி சுட்டு கொடுத்துருக்காரு, பாருங்க.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
சாமி உங்களுக்கு வேணுமா? நேக்கு இதெல்லாம் வேண்டாம், சும்மா வேடிக்கை பாக்குறேன்.
அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
மூணு பேர் சேர்ந்து என்ன இந்த வாங்க வாங்குறீங்களே, என்னப்பா நியாயம் இது?
இன்னும் கொஞ்சம் கிளிக்க. இப்ப பாரு டிச்சிங்க, இப்ப பாரு என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க.
மேலும் பல சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு, பாருங்க.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னைக்கு seeman அண்ணன் நீங்கள் யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவர் திரும்ப அட்டென்ஷனுக்கு வரணும், யாரையாச்சும் பிடிச்சி வம்புழுக்கணும். அன்பு தம்பிம்பார், அடுத்த நாள் திட்டுவார், அடுத்த நாள் சொல்லுவார். எனக்கு seeman அண்ணனுக்கு என்னென்ன சம்மந்தம்? எங்கள் போட்டி என்ன? நாம் தமிழர் கட்சியோட எங்கள் போட்டி இருக்கா? எங்கள் போட்டி நாம் தமிழர் கட்சியோடவே இல்லை. அப்புறம் எதுக்கு பொது விவாத மேடைக்கு போய் பேசணும்? என் மேடையில் நாம் பேசுகிறேன், அவர் மேடையில் அவர் பேசுகிறாங்க. மக்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாங்க. மக்களுக்கு யார் பிடித்திருக்கோ முடிவு செய்கிறாங்க.
அதே மாதிரி செல்லூர் ராஜானா வந்து உங்களை வந்து ஒரு மாதிரி தரக்குறைவான ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காரு.
செல்லூர் ராஜா வாயிலிருந்து நல்ல வார்த்தை வந்தால் தானே இது, கெட்ட வார்த்தை வர்றது நார்மல் தானே. செல்லூர் ராஜா வாயிலிருந்து நல்ல வார்த்தை வந்துச்சுன்னா சொல்லுங்க, அன்னைக்கு மழை பெய்யும். அண்ணன் செல்லூர் ராஜா அவர்கள் என்னைக்கு நல்லது பேசுகிறாங்களோ அன்னைக்கு மழை பெஞ்சிரும். அதனால் ஒரு நார்மலாக பேசுகிறதா, அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்கறது? அவருடைய விரக்தி, தோல்வி, பயம். அன்னைக்கு அந்த கட்சி காணாமல் போயிட்டு இருக்கு மக்கள் முன்னாடி. எல்லா மக்களும் வெளியே வர ஆரம்பித்து விட்டார்கள். அந்த விரக்தியை என் மேலே காட்டுறாங்கன்னு நான் என்ன பண்ண முடியுங்க?
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா ஒளி கொடுங்கண்ணா, அண்ணா ஒளி கொடுங்கண்ணா.
கோவையில் தலைவர் annamalaiக்கு பிரச்சாரத்துக்கு வந்தேன். இங்கே கோவை மக்கள் அவ்வளவு ஆர்வமாக இருக்காங்க. ஐயா மோடி அவர்கள் ஜெயிப்பது உறுதி. இங்கே annamalai வந்து நிற்கிறாரு தாமரையில், கண்டிப்பாக ஜெயிப்பார், நிச்சயம் ஜெயிப்பார். மக்கள் அவ்வளவு ஆர்வமாக இருக்காங்க. மற்றும் அவங்க கட்சிக்காரங்களாம் இருக்காங்க, எனக்கு உறுதுணையாக இருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக annamalai வெற்றி, வெற்றி, வெற்றி.
பாரத் மாதா கே.
கோவை எவ்வளவு சொல்கிறாங்களோ அவ்வளோ சுற்றிக்கிட்டே இருப்பேன். எல்லா ஊரும் போகணும்ல. இங்கே இருக்குது கரூர், பழனி, அது இதுன்னு எல்லா இடத்துக்கும் போகிறேன்.
இதற்கு முன்பு நீங்க பிரச்சாரத்தை சென்ற இடத்துல வரவேற்புகள் எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு, அமோகமாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரொம்ப கண்டிப்பாக வெற்றி, வெற்றி, வெற்றி.
நான் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
ஆ,
annamalai எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
ஏப்பா வெற்றினாலே ஜெயிச்சதாப்பா, வெற்றினாலே ஜெயிச்சதுதான், மிகப்பெரிய வெற்றியில ஜெயிப்பார்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
பதினான்குல முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தப்போ அப்போவே இந்த பேச்சு எடுக்கப்பட்டது. எடுக்கும்போது இதெல்லாம் நான் பண்ணுவேன், இதெல்லாம் நான் மீட்டு கொடுப்பேன், tamil தமிழ்நாட்டின் மீனவர்களுடைய பாதுகாப்புக்கு நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னது பத்து வருஷமா எந்த செயல்பாடு இல்லாமல் இப்போ தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, எல்லா வேலைகளும் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல திடீர்னு ஞாபகம் வந்து இந்த நேரத்துல திடீர்னு ஒரு இது வந்து ஒரு ரிஸ்ட்ரிக்டட் இன்ஃபர்மேஷன், நாட்டின் எல்லைகள், நாட்டின் இன்டர்நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பொதுவாக ஒரு ஆர்டிஐ மட்டும் போட்டுட்டு அதுக்கான ஒரு பதில் உடனடியாக கிடைச்சிச்சுன்னா அது அதுவே வந்து அவங்கள அவங்க மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு எக்ஸ்பிளனேஷன், இதுக்கான ஒரு புரிதல் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இதை போட்டேன் வந்துடுச்சு இதான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம். எப்படி போட்டீங்க, அதுக்கான முறை என்ன? ஏன்னா ஆர்டிஐ அப்படிங்கிறது ஒவ்வொரு குடிமகனின் உரிமை. ஸோ ஒருத்தங்களுக்கு அந்த மாதிரி செயல்படுறாங்கன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலையும் செயல்படணும். நிறைய பேர் ஆர்டிஐயோட அப்ளிகேஷன் போட்டிருந்தா இந்த விஷயத்துல உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நாங்கள் கொடுக்கக்கூடாது, இது ரெஸ்ட்ரிக்டட் கேட்டகரி அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தகவல் வந்திருக்கு, பதில் வந்திருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி மிக சென்சிட்டிவான ஒரு விஷயத்துக்கு எப்படி அந்த தகவல் கிடைச்சது, பதில் கிடைச்சது? அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை எழுப்பி பேசுகிற இந்த நேரத்துக்கான அர்த்தம் என்ன? பத்து வருஷமா இந்த அக்கறை எங்கே போச்சு? ரெண்டு பேருடைய ப்ரொஃபைல் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக உறுப்பினராக இருந்தாலும், ஐ மீன் வேட்பாளராக இருந்தாலும், BJP யோட வேட்பாளராக இருந்தாலும், டி dmk வேட்பாளர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சிட்டிங் எம்பி இங்கே கடந்த அஞ்சு வருஷத்தில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. மிஞ்சி போனால் மக்கள் சொல்கிறாங்க, அப்படியே அவங்களுடைய ஏசி காரில் அப்படியே தாண்டி போயிட்டு இருக்கும்போது அப்பப்போ பார்த்துருக்கலாம், தவிர எந்த ஒரு ஒரு தேவைக்கும் அவங்க வந்து நின்னதில்லை.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னைக்கு சம்மர் வந்துட்டாலே இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கிறது இல்லை. ஆனா மழை வெள்ளம் வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் போட்ல போற மாதிரி ஒரு நிலைமை. மூணே மாசத்துல பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழ மாதிரி சுத்தமா சென்னை சிட்டிக்கு தண்ணி கிடைக்கிறது இல்லை. இதுக்கு காரணம் என்ன? இங்க இருக்கிற நிர்வாகம் சரியில்லை. System is not good. So யாரெல்லாம் இந்த ஆட்சியில இருக்காங்களோ ஒவ்வொரு வாட்டியும் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? மேயர் பிரியா என்ன சொல்றாங்க? தொண்ணூறு சதவீதம் மழை நீர் வடிகால் திட்டம் சரி செய்யப்பட்டது. இப்ப வந்து ஒரு மழை ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சிந்திச்சு பாருங்க. இந்த மூணே நாள் தான் சென்னை சிட்டி மக்களுக்காக வேலையும் செய்யறதில்ல, மக்களை வந்து பார்க்க கூட கிடையாது. அதனால இந்த நிலைகள் எல்லாமே நிச்சயமாக மாற வேண்டும் என்றால் வெற்றி வேட்பாளராகிய பிரேம்குமார் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் அமைத்த இந்த கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடும் பிரேம்குமார் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் நீங்க வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி கேட்டு இந்த கூட்டத்தை சிறப்பாக ஒருங்கிணைத்த முன்னாள் அமைச்சர் சகோதரர் பெஞ்சமின் அவர்களுக்கும், பாவம் நானும் மூணு நாளா பாக்குறேன், வேர்த்து விறுவிறுக்க கடுமையா போராடிக்கிட்டு இருக்காரு. மக்களாகிய நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி எது, மக்களை ஏமாற்றும் கட்சி எது, பொய்யான வாக்குகளை சொல்றவங்க யாரு, நேர்மையும் உண்மையும் பேசுபவர்கள் யார் என்பதை நீங்கள் சிந்திச்சு உங்கள் வாக்குகளை இளைஞர் படித்தவர் பிரேம்குமாருக்கு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அதில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை சந்திக்கின்ற ஆற்றல் உனக்கு இருக்கின்றது என்று எங்களுக்கு உணர்த்தியிருக்கின்றார். அந்த வகையில் பயம் பய பயப்படுற நிலை இல்லை. இன்னைக்கு அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான். ஒன்றே குலம் ஒருவரே தேவன், அது எந்த குலமாக இருந்தாலும் வணங்க வேண்டும் என்ற வகையில் அறிவுறுத்தியிருக்கின்றார். ஆனால் அந்த வகையில பிரித்து விடலாம் என்று கனவு காணுகின்ற இவர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டுகின்ற பணிகளை வருகின்ற தேர்தலிலே யார் வேட்பாளர்ங்கிறது இல்லை.
யார் வேட்பாளர்னு பார்க்க வேண்டியதில்லை. கை சின்னம் மொத்தமா டக்கு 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 டக்குன்னு கை சின்னத்தை கொடுத்துடலாம். உங்களுடைய சின்னம் என்ன சின்னம்? உங்களுடைய சின்னம் என்ன சின்னம்? உங்களுடைய சின்னம் என்ன சின்னம்? உங்களுடைய சின்னம் என்ன சின்னம்? கிரகங்களுடைய சின்னம் என்ன சின்னம்? ஆக நன்றி, வணக்கம்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன நேயர்களே, செக்மெண்ட்ஸ்லாம் பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. மீண்டும் நாளைக்கு உங்களை இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.